Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மணல் மணலாக ஒரு kesari தாங்க. எல்லாருக்குமே கேசரியை அல்வா பதத்தில் சாப்பிட்ணுன்னா பிடிக்குமா அப்படின்னா இல்லை அப்படின்னா சிலருக்கு உதிர் உதிராக மணல் மணலாக இருந்தால் தான் பிடிக்கும். அப்படி உதிர் உதிராக இருக்கக்கூடிய kesari அதே சமயத்தில் சாதாரண kesari எக்ஸ்ட்ராடினரியான டேஸ்ட்டில் இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்பெஷல் kesari செய்யறதுக்கு முதல்ல அடி கனமான ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யோட அளவு எவ்வளோ அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நெய் நம்ம கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துருக்கோம். இந்த நெய் சூடேறட்டும். மிதமான தீயில வச்சு நெய்யை சூடுபடுத்திக்கோங்க. நெய் சூடேறி வந்துட்டுருக்கு. எந்த அளவு நெய் சேர்த்தமோ அதே அளவு தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். 1/4 கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட்டில் நான் 1 கப் அளவுக்கு நெய் சேர்த்தேன். அதே கப்பில் அதே அளவுள்ள தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்பொழுது இந்த ரெசிபி ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இதில் நம்மக்கிட்ட இருக்க ட்ரை நட்ஸை சேர்த்துக்குவோம். நான் இன்றைக்கி பாதாமும் முந்திரியும் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி ட்ரை நட்ஸ் சேர்த்துக்கோங்க. அதே போல் அளவும் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன் நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இந்த kesari ஆறின பிறகும் நமக்கு மணல் மணலாக உதிர் உதிராக வரணும் அப்படின்னா பாதி அளவு நெய்யும் பாதி அளவு எண்ணெயும் சேர்க்கணும். வாசனை இல்லாத எண்ணெய் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்தேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்பொழுது kesari ரொம்ப மணமாக இருக்குங்க. இப்போது இந்த நட்ஸ் எல்லாமே கோல்டன் கலரில் வந்துருச்சு. இந்த சமயத்தில் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சையும் நம்மளோட விருப்பப்படி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. அதே போல் இந்த கோல்டன் கலரில் இருக்க திராட்சையாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லைனா பிளாக் கலரில் சீடோடு இருக்கும் அந்த திராட்சையாக இருந்தாலும் பரவாயில்ல. சேர்த்து பலூன் மாதிரி நல்லா உப்பி வந்த பிறகு இதை எடுத்து நம்ம தனியாகவே வச்சிடலாம். இதுலேயே விட்டு கூட செய்யலாம். ஆனால் லாஸ்ட்டில் நம்ம சேர்க்கும்போது இந்த நட்ஸ் எல்லாம் பொரிஞ்சது இல்லையா, நெய் எண்ணெயில் நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். அதனால் நான் எடுத்து தனியாக வச்சுட்டேன். இப்போ 1/2 கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் இருக்கும். அந்த மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப் அளவுள்ள ரவை சேர்க்குறேன். இது நல்ல நைஸான ரவை தான். இதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க ரவை சேர்த்தாலுமே கூட தவறில்லை. தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு ரவையை இந்த நெய் எண்ணெய் சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்தோம் இல்லைங்களா நட்ஸ் எல்லாம், அதுலேயே சேர்த்து ரவையை நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் கைவிடாமல் கலந்து கலந்து நல்லா நம்ம வறுத்தெடுத்துக்க போகிறோம். இந்த அளவு நெய்யிலையும் எண்ணெயிலையும் வறுத்தெடுக்கும் பொழுது தான் இந்த kesari ஆறின பிறகும் நல்லா மணல் மணலாக இருக்குங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை மாவு சேர்த்துக்கலாம். வீட்டில் கடலை மாவு இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இந்த கடலை மாவை இதில் சேர்த்து செய்யும் பொழுது Kesari நார்மலாக நம்ம சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அதை விட ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த ஸ்மெல்லும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. kesari நிறைய பேருக்கு பிடிக்கும். எப்பொழுதுமே ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிடாம இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். கடலை மாவும் இந்த நெய்யில் சேர்ந்து நல்லா வறுபட்டு வரணும். கடலை மாவு லைட்டாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டு அந்த பச்சை மணம் மாறும். இது எல்லாமே நமக்கு கமகமன வாசனை வரும். அதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த ரவை எல்லாமே பொரிஞ்சது. இந்த சமயத்தில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்வீட் ரெசிபி அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்க்கறது வழக்கம் இல்லைங்களா, அதனால் சேர்த்துக்கலாம். இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் பக்கத்தில் தண்ணி நல்லா சுட வச்சுக்கிட்டே இருங்க. அந்த சூடான தண்ணியை எந்த கப்பில் ரவை அளந்தீங்களோ அதே கப்பில் 3 கப் அளவு அளந்து எடுத்து இதில் மெதுவாக சேருங்க. ஏன்னா சூடாக நெய்யில் இந்த ரவை நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. அதில் நீங்கள் ஃபாஸ்ட்டாக சேர்த்திங்கன்னா வெளியே கையிலலாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மெதுவாக சேருங்க. சேர்த்துட்டு கலந்து விடணும். இதெல்லாம் செய்யும் பொழுது ஃப்ளேமை ஃபுல்லாகவே குறைச்சி வச்சுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இது வேகட்டும். 2-3 நிமிஷத்துலேயே நல்லாவே வெந்துடும். ஏன்னா நம்ம நெய்யில் வறுக்கும் பொழுதே நல்லாவே ரவை வெந்திருக்கும். இப்போ சூடான தண்ணி சேர்த்தோம் இல்லைங்களா, கலந்து விட்டுட்டு இதில் கலருக்காகவும் வாசனைக்காகவும் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் குங்குமப்பூ. குங்குமப்பூவை கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியில் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதும், இது போல் வந்துடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ சேர்க்கறதுனால நான் இந்த ரெசிப்பியில் ஏலக்காய் சேர்க்கல. நீங்கள் ஏலக்காய் சேர்க்குற மாதிரி இருந்தாலுமே சேர்த்துக்கலாம், இல்லை ஏலக்காய் மட்டுமே சேர்க்கலாம், இல்லை ரெண்டுமே சேர்த்தும் நம்ம செய்யலாம். நம்மளோட விருப்பம்தான். வீட்டில் என்ன இருக்கோ அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் அப்படியே தட்டு போட்டு மூடி இருந்துச்சு. இந்த ரவை எல்லாமே முன்னாடி பார்த்ததுக்கும் இப்பொழுதுக்கும் நல்லா வெந்து வந்தது தெரியுது பாருங்கள். கொஞ்சம் மணல் மணலாகவும் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம கலந்து விடலாம். இது அடிகனமான பாத்திரத்தில் செய்யும் பொழுது தான் அடியில் ஒட்டாமல் வரும். நீங்கள் தீயையும் நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் நான்ஸ்டிக் பாத்திரம் பயன்படுத்துகிறீங்கன்னா வேலை ரொம்பவே ஈஸி தான். ஆனால் அது உடம்புக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறதுனால நான் பொதுவாக நான்ஸ்டிக் பாத்திரமே யூஸ் பண்ணுறது கிடையாது. இது போல் ட்ரெடிஷ்னல் குக்வேரில் நீங்கள் சமைக்கும் பொழுது அடி கனமான பாத்திரம் எடுத்து சமைச்சிங்க. அதே சமயத்தில் ஸ்லோவாக வச்சு சமைச்சிங்கன்னா அடி பிடிக்காமல் சூப்பராக நமக்கு கிடைக்கும். இப்போ தண்ணி எல்லாமே சுருங்கி எப்படி மணல் மணலாக இருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் ரவை அளந்தமோ அதே கப்பில் சர்க்கரை குவிச்சோ இல்லை தலை தட்டியோ எடுத்துக்கலாம். நம்மளோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி தலை தட்டி தான் எடுத்திருக்கேன். சர்க்கரையோட இனிப்புக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் எந்த அளவு இனிப்பு சாப்பிடுவீங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரியும் சர்க்கரையை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் குறைஞ்சாலும் தப்பு கிடையாது, அதிகமானாலும் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி எடுத்துகிட்டு இதில் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். சர்க்கரை சேர்த்த உடனேயே இது நல்லா இலகி கொடுக்கும். பிகினர்ஸாக இருந்தால் ஐயோ இலகலாயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சி அதுக்காக கவலைப்பட வேணாம். இது போல் நல்லா கலந்து கலந்து விட்டிங்கன்னா இதோடு சேர்ந்து கலந்து வந்துடும். ஒரு 5 நிமிஷத்துக்கெல்லாம் சர்க்கரை நல்லா உருகி லைட்டாக ஒரு பாகு மாதிரி அப்படியே அதோடையே சேர்ந்து வரும். இப்போ நான் காமிக்கிற பாருங்கள், இது போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. இது போல் ஒரு கரண்டி வச்சு கலக்கும் பொழுது தான் உங்களுக்கு கட்டிகள்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ அல்வா பதத்தில் சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். நம்ம சேர்த்த எண்ணெய் நெய் எல்லாமே ஓரம் கொப்பளிச்சு நல்லா பிரியுது. கடாயிலையும் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது. இதுதான் ஒரு கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்தில் நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதே பாத்திரத்தில் வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே கொஞ்சம் கெட்டியாகிடும். வேறு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மெத்தடில் இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா 6 நாளுமே நல்லா மணல் மணலாக இருக்கும். நம்ம ஸ்பூன் வச்சு கேக் மாதிரி கட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கலரும் பார்த்திங்கன்னா எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சி. ஓரமெல்லாம் நடுவில் எல்லா இடத்துலையுமே நம்ம சேர்த்த நெய்யும் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம நட்ஸ் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து சேர்த்து இதில் கலந்து விட்டுடலாம். கரெக்டாக அளவு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணுன்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, 1 கப் அளவு ரவை, 1 கப் அளவு சர்க்கரை. சர்க்கரை தலை தட்டியோ இல்லை குவிச்சோ எடுத்துக்கலாம். அதில் 1/2 கப் அளவுக்கு நெய் எண்ணெய் ரெண்டும் சேர்த்து நம்ம எடுத்துக்கணும். அப்படின்னா நீங்கள் 1/4 கப் அளவு நெய், 1/4 கப் அளவு எண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக செஞ்சு பாருங்கள். சும்மா மணல் மணலாக சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு kesari ரெடி ஆகிடும். இந்த கேசரியில் நம்ம சேர்த்தா அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்டை கரெக்டாக சேர்த்துருங்க. அப்படி சேர்த்து செய்யும்பொழுது டேஸ்ட்டு செம்ம சூப்பராக வருங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய விதமான கேசரிஸ் எல்லாமே செஞ்சுருக்கோம். அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கேசரியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.